ஹைம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளோம் ஹைம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தே நமகா ருந்தே ருந்தே நமகா ஜம்பே ஜம்பே நமகா மோகே மோகே நமகா சம்பே சம்மே நமகா சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாசக்ஷோ மோகை துர்வா சம்மனம் குரு குரு சீக்கிரம் வசியம் ஹைம் க்ளோம் ஹைம் டக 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 ஓம் ஹஸ்தாய ப- சொந்தக்காரங்க யாராவது சொன்னாங்கிறாங்க.
மச்சனாங்க மச்சனாங்க.
அவங்களுக்கு யாரும் வீட்டுக்காரங்க. இந்த அம்மா காலையில வந்தாங்க வாக்கு ஓம் ச- ஓம் ஹைம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளோம் ஹைம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தே நமகா ருந்தே ருந்தே நமகா ஜம்பே ஜம்பே நமகா மோகே மோகே நமகா சம்பே சம்மே நமகா சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாசக்ஷோ மோகை துர்வா சம்மனம் குரு குரு சீக்கிரம் வசியம் ஐம் க்ளோம் ஹைம் டக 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 ஓம் ஹஸ்தாய பத்.
நீனே கொட்டு.
ஓம் ஹைம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளோம் ஹைம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தே நமகா ருந்தே ருந்தே நமகா ஜம்பே ஜம்பே நமகா மோகே மோகே நமகா சம்பே சம்மே நமகா சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வசக்ஷோ மோகே துர்வா சம்மனம் குரு குரு சீக்கிரம். மிளகா எடுத்து வந்தாங்க அம்மா. அடுத்து யாரும்மா ஒரு பையனுக்கு பரிகாரம் சொல்லிச்சு. அம்மா வை. துணி அவுத்துடு. ஆ, இதுல வச்சு அவுத்துடு. ஓம் ஹைம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளோம் ஹைம் நமோ பகவதி. தம்பி ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்தார். அம்மா இதுல தான் பிரச்சனையா இருக்கு, என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வாக்கு சொன்னாங்க. இப்படிதான்ப்பா இப்படிதான்ப்பா இப்படிதான் பண்ணணும். ஆமாம்மா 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 ஆமா. மாத்தி சொன்னாதானே இல்லைன்னு சொல்லுவான். இருக்கிறது தானே சொல்லுச்சு, எல்லாமே சொல்லியாச்சு. அப்போ அவனுக்கு என்ன பண்ணுச்சு, சரிப்பா இப்படிதான் செய்யணும் இருக்கு, இப்படி பண்ணி விடு, இப்படி பண்ணி எடுத்துட்டு வந்து இதுமாதிரி பண்ணுன்னு சொல்லி சொல்லி விட்டாச்சு. நீ காசோ பணமோ இவளை எடுத்துட்டு வா அவளை எடுத்துட்டு வாலாம் சொல்லல. இங்க மிளகாவை போடுறதே பெரிய விஷயம். கையில நான் சொல்றது மிளகாவை இப்படி தொட்டு பன்னெண்டு மணிக்கு அமாவாசை திதி அன்னைக்கு எடுத்து ஒரு யாகத்துல போறது பெரிய விஷயம். அதுவும் யமன் வாராகி அம்மன் யாகத்துல போறது மிகப்பெரிய விஷயம். தலையை சுத்தி போறதுன்றது பெரிய விஷயம். அமாவாசை பூஜை வந்தவங்களுக்கு தெரியும், யாகத்துல மிளகா மட்டும் தான் போறதுக்கு விடுவோம், தலையை சுத்தி போறதுக்கு விட மாட்டோம்.
ஆமா.
நாங்க மட்டும் தான் போட்டுக்குவோம். சரியா? ஏன் அப்படின்னா அப்ப அந்த சக்தின்றது எங்களுக்குள்ள ஏ- அப்படியே முக்காவாசி தான் இருந்தது. அதனால எங்களுக்கு உடம்பு சரியில்லாத ஆகிறது. ஒரு தலையை சுத்தி நீங்க போட்டீங்கன்னா பாதிப்பு எங்களுக்கும் வரும். ஏன்னா கோயில் நிர்வாகி நாங்க தான் உட்காரோம்.
அப்போ என்ன பண்ணுன்னா, அது மாரி சுத்தி போடும்போது உடம்பு சரியில்லாத ஆயிடுச்சு ஐயாவுக்கு. ஏன்னா மூணு மாசமா படுக்க வச்சிருச்சு. அதனால என்ன பண்ணோம் அப்படின்னா, அதை நிறுத்திட்டோம். நிறுத்திட்டு மிளகா மட்டும் போடுங்க, தலையை சுத்தி போட வேண்டாம்னு. அதுக்கப்புறம் மறுபடியும் இப்பெல்லாம் வர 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 அம்மா உத்தரவு கொடுத்துருக்காங்க. நான் பாத்துக்கிறேன் போடி, எவன் வரான், எவன் பண்றான், எவன் செய்யறான், எவன் பண்ணாலும் தூக்கி அடிச்சிடறான், நீ போ பாத்துக்க போ, உனக்கெல்லாம் எனக்கெல்லாம் எந்த ஒரு பாதிப்பும் ஒரு ஈ அளவு கூட வரதில்லை, ஒரு கடுகளவு கூட பேய் வருதா ஓட்டிட்டு போ. ஒரே ஒரு எலுமிச்சை பழம் ஒரு டிஸ்ட்ரிபியூஷனுக்காக பேய் ஓட்டின்னு போறான். எத்தனையோ மக்கள் இருக்காங்க, எமன் வரா எமன் முன்னாடி. ஆமாவா இல்லையா குருஜி? அதுக்கு என்ன பண்ணுவாங்க, பத்தாயிரம் கூட இருபதாயிரம் மூணு நாளா உட்காந்து ஓட்டிட்டு நடப்பாங்க. பம்பை அடிச்சுன்னு பிள்ளைய தொந்தரவு பண்ணிக்கின்னு ஆ ஓடி போ ஓடி போ ஓடி போதோ ஓடி போடியோ பொண்ணு ஓடி போயிடும், பேய் ஓடாது. இங்க அப்படி இல்லை. நீ இந்த இடத்துல எல்லா இடத்துலயுமே சக்தி இருக்கு. யமன் வாரா யமன் வாரா நின்றாவே அதே ஆறத்துக்கு ஆரம்பிச்சிடும். அம்மா என் பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருக்கு, என்னமோ ஆடுதுமா ஓடி போயிருவா பயந்துட்டு. அம்மா வா ஒன்னும் ஆகாது, வா நான் இருக்கேன்னு சொல்லிட்டு பேய் ஓட்டி விட்டுருச்சு. ஒரே எலுமிச்சை பழம், ஒரே ஒரு திருஷ்டி பூசணிக்காய். பையனை பத்து பேர் தூக்கிட்டு வந்தாங்க. சத்தியமா வயசு பையனை ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ஆக்சிடென்ட் ஆன பையன் புடிச்சிக்கிட்டாங்க பையனை. பையனை வரும்போது தூக்கிட்டு வந்தாங்க. அப்படியே தூக்கிட்டு மல்லாந்துட்டு வந்து உட்காந்து கூட சக்தி இல்லாத வந்தான். என்னம்மா காணிக்க ஒண்ணுமே இல்லாம இரநூறுவா வாக்கு. திருஷ்டி பூசணிக்காய் எலுமிச்சை பழம் வேணும், கடையிலே இருக்குன்னா போய் வாங்கினா அதுனா போய் வாங்கின்னு வா, இங்க ரேட் அதிகமா சொல்றாங்கன்னாக்க. அதே திருஷ்டி பூசணிக்காய் வெறும் அறுபது ரூபா தான். வாங்கிட்டு வந்தாங்க. பையனை நிக்க வச்சோம். அம்மாட்ட உத்தரவு கேட்டுச்சு, எல்லாம் எடுத்து வந்துச்சு. அஞ்சே நிமிஷம் வேலை. பையனுக்கு எல்லாம் முடிச்சுட்டு உள்ள கொண்டு போய் ஒரு ஆரத்தி காமிச்சிட்டு திருநீர் வச்சு தீர்த்தம் அம்மாவுடைய யாக தீர்த்தம் போட்டு அம்மா உட்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டு, சரிப்பா ரெண்டு நிமிஷம் எழுந்திரிச்சு உடனே நீ போலாமா அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு முன்னாடி இந்த சேர்ல வந்து உட்காந்து போன் பேசுறான். நல்லா தூக்கிட்டு வந்தவன் அப்பா ஒரு மிராக்கிளா இல்ல, ஒரு அதிசயம். எனக்கு அதிசயமா உனக்கு அதிசயமா இல்லையா எனக்கு தெரியல. எனக்கு அதிசயம், ஏன்னா நான் கண்ணுல பாத்திருக்கேன். என்னது கண்ணுல பாத்திருக்கேன். இப்படி எல்லாம் இங்க நடக்குது. இதெல்லாம் பெரிய விஷயம். செய்வன் எடுக்கிறேன், அது பண்றேன், இது பண்றேன், இது வைக்கிறேன், அது வைக்கிறேன், இது பண்ணிடலாம், அது பண்ணிடலாம், சுடுகாட்டுக்கு போனோம்னு இல்லை. நான் சொல்றது பண்ணாவே போதும். இதுதான் செய்வன பரிகாரம். இவங்களுக்கு பையன் மூணு நாளைக்கு முன்னாடி கருப்பு துணியில கட்டி வச்சான் இல்லையாப்பா, காலைல வந்து கேட்டு போனா இப்ப போட்டாக்கா நிவர்த்தி ஆயிடும். பத்து நாள்ல கண்டிப்பா வண்டி வாங்கிடுவான். வந்து சொல்லுவான். சொன்னானாக்கா நானு வீடியோ பிடிச்சி வேணா அம்மைய காமிக்கிறேன். சரியா? நிச்சயமா நடந்துரும். இதுதான் செய்வன பிரகாரம். இதுக்கு காசோ பணமா எதுவுமே இல்லை. உன்னால முடிஞ்சது கோயிலுக்கு பண்ணிட்டு போகலாம். இது அப்படி இல்லையா எடுத்து போடு, தலையை சுத்தியும் போடணும். ஓம் ஹைம் கிரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளோம் ஹைம்.
தட்டோட தட்டோட சுற்றினா கையில்.
என்னப்பா இல்ல கையில எடுத்து ஒரு டைம் சுத்திட்டு மீதிக்கிறத அப்படியே கொட்டிடு. ஓம் ஹைம் கிரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளோம் ஹைம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தே நமகா ருந்தே ருந்தே நமகா ஜம்பே ஜம்பே நமகா மோகே மோகே நமகா சம்பே சம்பே நமகா சர்வதுஷ்ட பிரதிஷ்டானம் சர்வேஷம் சர்வவாதஸ்து நர்வசுப கம்பனம் ஹ்ரூ ஹ்ரூ சீக்கிரம் வஷ்யம் ஹைம் க்ளோம் ஹைம் ககரகரக ஓம் அஸ்தாய பட்டு. எல்லாம் கொட்டிட்டியாப்பா? அடுத்து யாருப்பா சொல்ற பையனுக்கு தம்பிக்கு போட்டியாப்பா?
இங்க எங்க பையனுக்கு இல்ல போய் சொல்லு. அம்மா எங்க பையனுக்கு சொல்லுங்க.
ஆ எடுத்து போய் எடுத்துட்டு
அப்படி சீக்கிரம் சொல்லுவாங்க.
உப்பு போட்டுருக்குது, கொஞ்சம் தள்ளி வந்து. ஓம் ஹைம் கிரீம். டக்கு டக்கு டக்குன்னு வருதுமா, டைம் ஆகி போச்சு. இன்னும் டைம் அபிஷேகம் எல்லாம் பண்ணணும்.
முடிச்சு போட்டுருங்க.
தங்கம். ஆ இதெல்லாம் இது அப்புறம் போடு சாமி.
எல்லாம் ஓன் பண்ணுங்க.
ஆ இதெல்லாம் வச்சுடு, அது அப்புறம் போட்டுக்குவோம்.
இது அவங்க சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
கொஞ்சம் போட்டா போதும், இவ்வளவு உப்பு போட்டுனா மேலெல்லாம் தெரிக்கும். ஆ அந்த மூட்டையை மட்டும் எடுத்து கையில தலையை சுத்தி அது உள்ள போட்டுடலாம். மூட்டை அவுத்துட்டு போடணும், பெரிய மூட்டை. அந்த அடுத்த ஆள் வாப்பா, தட்டுல கொட்டி வச்சுக்கோ.
அப்புறம் அப்படியே ஓன் பண்ணுங்க.
ஆமா சீக்கிரம்
உப்பா
கொஞ்சமா போடணும்.
சும்மா கொஞ்சம் தான் உப்பு போடணுமா?
அம்மா உப்பு எல்லாம் போற இங்க பாருங்க, உப்பு போறதுக்கு அலோடு இல்ல யாகத்துல.
அம்மா உப்பு வச்சுக்கிறோம், கொஞ்சம் தான் போடணும். உப்பு கொஞ்சம் உப்புலாம் இல்லை.
மிளகா மட்டும் தான் போடணும். உப்பு போடுறீங்க அம்மா சொல்லியிருக்காங்க வாக்குல அப்படின்னா அம்மா ஏதோ அதிசயமா சொல்லியிருக்காங்க, நல்லதா நடக்குதுன்னு. கொஞ்சம் உப்பு தான் போடணும், தூக்கி கொட்டிடக்கூடாது, மேல தெரிக்கும். அவ்வளவு உப்பு போடவும் கூடாது. அம்மா இது போடுப்பா. ஓம் ஹைம் கிரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளோம் ஹைம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அஞ்சே அஞ்சு நமக ரும்பே ரும்பே நமக ஜம்பே ஜம்பே நமக மோமே மோமே நமக சங்கோல் சங்கோல் சர்வதுஷ்ட பிரதோஷானாம் சர்வேஷாம் சர்வாசக்தோ மோகஜிவா சம்மணம் குரு குரு சீக்கிரம் வசியம் ஐம் க்ளோம் ஹைம் டக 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 ஓம் அஸ்தாய பட்டு. மூட்டை துணி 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 போடுவா, துணி போடுவா, துணி எடுத்து துணி ஓரமா இருக்கு, போய் அங்க வச்சிருங்க, நாங்க எடுத்துக்கோம். அப்புறம் துணி இல்லாத துணி மூட்டை இருக்கா எத்தனை மூட்டை இருக்கு? ஆ போட்டுருங்க. இந்த இந்த துணி எடுத்துருங்க. அப்புறம் நாளைக்கு விட்டுட்டு ஒரு செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அம்மாவுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி விட்டுருவோம். அது உபரமா இருக்கும் கருப்பு துணி போட்டதுனால, சரியா? கலந்துரும், இருந்தாலும் அது சாந்தப்படுத்தணும் இல்லையா? அதனால செவ்வாய்க்கிழமை அம்மாவுக்கு வந்து சாயந்தர நேரத்துல ஒரு அஞ்சு மணிக்கு அபிஷேக பொருள் எல்லாம் வாங்கிட்டு வந்து அம்மாவுக்கு சாத்தி விட்டுருவோம், மாலை பூவெல்லாம். சரியா கண்ணு? நல்லா இருக்கும். எடுத்துட்டு அம்மா அடுத்து யாரு? வா. ஓம் ஹைம் கிரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளோம் ஹைம் ஓம் பகவதி.
என்ன போட்டுக்கிறீங்க? அவுக்க முடியலையாம்மா?
நீங்க விட்டுக்கோங்க.
இன்னும் ஒரு அரை மணி நேரம்.
இது முதல்ல வச்சது.
ஆஹா போட்டுருங்க.
கழட்ட முடியலையா?
அது என்ன பண்றது, இங்க வைக்கவும் முடியாது, டாக்டர் போடவும் முடியாது.
போ, விட்டு போ.
துணியை அவுத்துட்டு போட்டு வா சாமி, அப்படி வா. ஆ துணி வச்சிரு. அந்த டஸ்ட்பின் அதில் போட்டுடணும். ஆ துணி இதை இங்கே இருப்பாரு, இங்கே இருக்கு போட்டுடணும். அது கையில் எடுத்துட்டு ஆ தலையை சுற்றிட்டு மூணு டைம் உள்ள போட்டுருங்க. ம் ம். ஓம் ஹைம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளோம் ஹைம் நமோ பகவதி மார்த்தாண்டி மார்த்தாண்டி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தி அந்தி நமக ருந்தே ருந்தி நமக ஜம்பே ஜம்பே நமக மோகே மோகே நமக சம்பே சம்பே நமக சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வசக்ஷு மோக ஜிவா சம்பனம் குரு குரு சீக்கிரம் வசியம் ஹைம் க்ளோம் ஹைம் டக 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 ஓம் அஸ்தா. அம்மா இது எடுத்து தலையை சும்மா
போன கொட்டிரு கொட்டிரு, அப்படி கொட்டிரு.
எண்ணெய் வந்து நல்லா கலந்து போடுங்க, நெறியில உட்கார முடியாது. மிளகாயில வந்து எண்ணெய் நல்லா கலந்து போடுங்க.
என்ன ஊற்றி அவ்வளோதான். அம்மா
தட்டு தட்டு.
அம்மா இது தலையை சுத்தி போடுங்க, சும்மா கொஞ்சமா எடுத்து போடுங்க.
எதுவும் வரக்கூடாது.
கீழே குனிஞ்சு மெதுவா.
லாஸ்ட்டு கொட்டி விட்டுருங்க.
ஓம் ஹைம் கிரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளோம் ஹைம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தி அந்தி நமக ருந்தே ருந்தே நமக ஜம்பே ஜம்பே நமக மோகே மோகே நமக சம்பே சம்பே நமக சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம்
ஆ கொஞ்சமாக தான் அதை வாங்கிட்டு வந்து கொஞ்சம் டப்பா வாங்கி ஃபுல்லாக ஊற்றுங்க.
உப்பு கம்மியாக போடுங்க மா.
சர்வேஷம் சர்வசக்ஷு மோக ஜிவா சம்மனம் குரு குரு சீக்கிரம் வசியம் ஹைம் க்ளோம் ஹைம் டக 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 ஓம் அஸ்தாய பட்டு ஓம் ஹைம் கிரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளோம் ஹைம்.
உப்பு உப்பு பரிகாரம் சொன்னவங்களுக்கு கம்மியாக போடுங்க உப்பு.
துணி போடாத,
அப்படியே கையில எடுத்து சும்மா துணியோட போடக்கூடாதம்மா, அப்படியே போடுங்க.
துணி போடாத,
ஓம் ஹைம் கிரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளோம் ஹைம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தி அந்தி அம்மீறி வச்சிருமா வச்சிருமா.
சைடில் சைடில்
அங்கே டஸ்ட்பின் அதில் போட்டுருங்க. அதை எடுத்துருவாங்க. கொஞ்சம் மட்டும் போடுங்க. எலுமிச்சை பழம் போடுங்க, மிளகா போடுங்க, கொஞ்சம் உப்பு போடுங்க, போதும். ஓம் ஹைம் கிரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளோம் ஹைம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி.
சைடில்
ஆ மீதி டஸ்ட்பின் போட்டுருங்க.
இல்ல, கடையில போய் வாங்கிட்டு வந்தோமா கொஞ்சமா வித்துட்டாங்க.
துணியோட
அவங்க விற்கிறவங்க பாக்குறாங்க, அவங்க அப்படியே சொல்லுவாங்க.
அம்மா, அந்த மிளகாய் எடுத்து வந்திருக்கீங்க இல்லையா? வாங்க லைனா வாங்க.
அது நம்மளுக்கு தெரியறது இல்லை. சரி, கற்றுக்கிறதுனால தெரியல. நெக்ஸ்ட் டைம்
நான் ஒரு ஒருத்தராக வந்து மிளகாய் இருந்தவங்களாம் வந்து லைனாக வந்து
இந்த மிளகாய்
அதான் ஒரு
மிளகா
தலையை சுற்றி போட்டு
ஆ
எடுத்துட்டு கொஞ்சம் கையில கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்கோங்க, அவ்வளவு போடலாம்
போங்க.
ஏன்னா உங்களுக்கும் செய்யணும்.
கூடாது. ரொம்ப ஆ மிளகா போடுங்க. ஆ போதும், கொஞ்சம் கொஞ்சமா போடுங்க.
அதுதான்
உள்ளே மிக்ஸ் ஆயிருதா? ஆ போடுங்க. ஆ ஆ மிக்ஸ் பண்ணி போட்டுருங்க. அதுல ஒரு பிடி போடு சாமி. அந்த ஆ அது போட்டுடலாம். ஒரு பிடி மட்டும் போடு கையில. ரெண்டு பிடி இல்லை, ஒரு ரெண்டு பிடி போடுங்க. கொஞ்சமா போடு. ஓம் ஹைம் கிரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளோம் ஹைம் நமோ பகவதி வாட்டாளி வா மிளகா போடுப்பா. மிளகா போட்டு இருங்க அப்படியே. ஓம் ஹைம் கிரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளோம் ஹைம் நமோ பகவதி வாட்டாளி வாட்டாளி. உப்பு எடுத்து போய் அங்க அந்த இதுல போட்டுருங்க. வாட்டாளி வாட்டாளி வாராகி வாராகி வராகி. அது யாருக்கு?
ஃபோன் அங்கேயே இருக்கு.
அவங்களுக்கு. அண்டே அம்மி நமகா ருண்டே மின்னி நமகா சண்டே சம்மி நமகா. கையில எடுத்துக்கோங்க, கையில எடுத்துக்கோங்க. சம்பே சம்மி நமகா சர்வசித்த பிரதர்சனம். ஓம் ஹரி ஓம் ஹைம் கிளீம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் கிளீம் அதிசிவகம வாராகி ஆனந்த ரூபிணி அகோர சக்தி பாபா ஹம்ரிம் அகோரம் பொன்னி ஸ்ரீம் ஹ்ரீம் பொன் சீதரூப அகார உகார மகார சிகார மண்டல பகவதி வாராகி வாரே விநாசமாக ஸ்வாஹா.
இங்கதான் போதுங்க. சும்மா வந்து கொஞ்சோண்டு கலந்து
ஓம் காளிகாயே வித்மகே உக்கரரூபிணே தீமகே தன்னோ காளி பிரச்சோதயாம். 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 காளிகாயே வித்மகே உக்ரரூபிணே தீமகே தன்னோ பிரத்யங்கிரா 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 பிரச்சோதயாம். ஓம் காளிகாயே வித்மகே. அம்மா அப்படியே போடணும் மிளகாவை. ஆமா, இப்போ இப்போ போட்டுருங்க. வர்றவங்க எல்லாம் மிளகா அப்படிதான் போடணும், தலையை தூக்கி போடக்கூடாது. ஓம் காளி கை. ஓம் காளிகாயே வித்மகே உக்ரரூபிணே தீமகே தன்னோ பிரத்யங்கிரா பிரச்சோதயாம். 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 காளிகாயே. அம்மா ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துக்கோங்க ரெண்டு. ஓம் காளி.
ஒண்ணா?